அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாடு சட்டசபையில் ஒரு முக்கியமான சட்ட மசோதா ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா, ஒவ்வொரு போட்டித் தேர்வுக்குமான முக்கியமான மசோதாவை கூட அது நம்ம கருதணும். ஏன்னா வந்து PSTM Tamil வழி படித்தவங்களுக்கான முன்னுரிமை, அது வந்து இப்போ வந்து யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படிங்கிறத குறித்து வந்து ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க. நம்ம பார்த்தோம்னா 2010ஆம் ஆண்டு அப்போதைய முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களால் கொண்டு வரப்பட்டது தான் இந்த PSTM. அப்போ வந்து 20% இடஒதுக்கீடு வழங்குறாங்க. ஸோ அந்த 20% இடஒதுக்கீடு வந்து எந்த எலிஜிபிள் குவாலிஃபிகேஷன் இருக்கோ அது வந்து நீங்கள் தமிழில் படிச்சிருந்தா போதும் தான் அப்போ இருந்துச்சு. அப்புறம் தான் வந்து பின்ன சட்டத்திருத்தம் கொண்டு வந்து நீங்கள் ஒன்றாவதுலேருந்து எந்த ஈக்குவலன்ட் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்களோ அது வரைக்கும் நீங்கள் வந்து ப்ரிஸ்கிரிப்ட் குவாலிஃபிகேஷன் வரைக்கும் நீங்கள் வந்து தமிழில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. இப்போ அதையும் வந்து மாற்றுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு வந்து TNUSRB எக்ஸாமினேஷனில் வந்து SI எக்ஸாமினேஷனில் ஒரு சிக்கல் வந்து கோர்ட்டு கூட ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா கூட அப்போ வந்து தனித்தனியாக வந்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கும் இவங்களுக்கும் ஓப்பன் கேண்டிடேட்டுக்கும் தனித்தனி எக்ஸாம்லாம் வச்சாங்க. அதெல்லாம் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை மாற்றினாங்க. இது போல் அந்த judgement high court, Madras high court ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதில் வந்து ஒரு பேராகிராஃபில் சொல்லியிருப்பாங்க, PSTM வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருப்பாங்கன்னா, புதிதாக வந்து எம்ப்ளாய்மெண்ட் போகிறவங்க, புதிதாக வேலைக்கு போகிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த PSTM பொருந்தணும். மற்றபடி வந்து ஏற்கனவே ஆல்ரெடி கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கவங்களுக்கு PSTM பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு அரசு வந்து அரசு பதவிகளை, அரசு பதவியில் ஏற்கனவே இருந்தவங்க, அதாவது இருந்துக்கிட்டு இருக்கவங்க, இருந்து முடித்தவங்க, அவங்க வந்து இனி வந்து PSTMல வந்து முன்னுரிமை கோர முடியாது. சரிங்களா இல்லையா? புதிதாக வந்து அரசு பணியில் சேர்றவங்களுக்கு மட்டும்தான் PSTM பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற சட்ட முன்வடிவை வந்து சட்டப்பேரவையில் நிறைவேற்றிருக்காங்க. இது வந்து இனிமேல் வந்து நம்முடைய ஆளுநருக்கு போகணும், ஆளுநரோட ஒப்புதலோட அது வந்து சட்டமாக மாறும். ஸோ இது பற்றின முழு விவரங்கள் கிடைச்ச வந்த அப்புறம் நம்ம இன்னொரு டீட்டெயிலாக வீடியோவில் கூட பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி இந்த செய்தியை வச்சு பார்க்கும்போது என்னென்னா, இனி வந்து அரசு பணிக்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து புதிதாக விண்ணப்பிச்சு அரசு பணியாளர் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த PSTM பொருந்தும். ஏற்கனவே அரசு பணியில் இருந்துக்கிட்டு அவங்க அடுத்து குரூப் 2 குரூப் அப்படி எழுதுறவங்களுக்கு வந்து இந்த PSTM பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இன்னும் வந்து தெளிவான முன்வடி வந்து நம்மளுக்கு தெரியாதனால நம்ம இன்னும் வந்து அதை பற்றி தெளிவாக ஒரு விஷயங்களை சொல்ல முடியல. ஸோ அதனால் வந்து கிடைத்த வரைக்கும் இந்த தகவல் தான். இனி வந்து முன்னுரிமைங்கிறது ஃப்ரெஷ்ஷாக போகக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு மட்டும்தான், ஓகேங்களா, கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான் இது பொருந்து. ஏற்கனவே வேலையில் இருக்கவங்க குரூப் 4 இருக்காங்க, அடுத்து குரூப் 2 எழுதலாம்னு நினைக்கும் போது அவங்க PSTM வச்சு கூட அவங்க வேலைக்கு போகலனாலும் அவங்க ஆல்ரெடி கவர்மெண்ட் எம்ப்ளாய், அவங்களுக்கு இந்த முன்னுரிமை பொருந்தாது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ இதோடைய மசோதா கிடைச்ச அப்புறம் நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.